விவிலியம் அறிவோம் என்ற நம்முடைய விவிலிய சிந்தனையில் விடுதலை பயண நூலில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய விவிலிய மாந்தர்களுடைய அந்த பெயர்கள் நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது, என்ன வாழ்வு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்ற சிந்தனையிலே விடுதலை பயண நூல் பதினெட்டாம் அதிகாரத்தில் நமக்கு காட்டப்படுகிற மனிதர் எலியேசர் என்ற ஒரு பெயர் கொண்ட மனிதர். யார் இந்த எலியேசர்? ஏற்கனவே மோசேயினுடைய மகனாக கெர்சோம் எனப்படக்கூடிய அந்த மகனுடைய பெயர் குறித்து நாம் சிந்தித்திருக்கிறோம். இப்பொழுது மோசேயுக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு மகனுக்கு மோசே இட்ட அந்த பெயர்தான் எலியேசர் என்று பார்க்கின்றோம். எலியேசர் மோசேயினுடைய மகன் என்று சொல்லுகின்ற பொழுது மோசே தன் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற பெயர் என்பது அவருடைய அந்த கடவுளோடு கொண்ட அந்த உறவினுடைய வெளிப்பாடாக அந்த பெயர்கள் தரப்படுகின்றன. தன் கடவுளை, அந்த யாவே கடவுளை, அந்த எலோஹிம் கடவுளை, அந்த வாழ்வின் கடவுளை அவர் எப்படி கண்டார் என்பதைத்தான் தனக்கு கிடைக்கப்பெற்ற பிள்ளைகளுக்கு மோசே கொடுத்த பெயர் வெளிப்படுத்துகிறது. பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை, என்னை பார்வோனின் வாளினின்று காப்பாற்றிய என் மூதாதையரின் கடவுளே என் துணை என்ற பொருளில் எலியேசர் என்று மற்றவனுக்கு பெயரிட்டிருந்தார் என்ற இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. பார்வோனுடைய வாளிலிருந்து கடவுள் தன்னை காப்பாற்றினார் என்பதை மோசே கண்டு உணர்ந்தார். பார்வோனுடைய வாளிலிருந்து, அமலேக்கியருடைய அந்த படையிலிருந்து, தங்களை எதிர்த்த எல்லா எதிரிகளுடைய தாக்குதல்களிலிருந்து தன் கடவுள் தன்னை காத்தார் என்பதை மோசே ஒரு நாளும் மறந்துவிடவில்லை. எல் ஏசர், எல் என்றால் கடவுள், ஏசர் என்றால் காக்கும் கடவுள் அல்லது துணையாய் வரும் கடவுள். தனக்கு கடவுளே துணை. இதுதான் அந்த எலியேசர் எனப்படக்கூடிய பெயரால், கடவுள் தனக்கு கொடுத்த அந்த மகனுக்கு இட்ட பெயரால் மோசே நன்றியினுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தியதை இந்த வார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. My God is my help, my God is my help. இந்த வார்த்தை, எலியேசர் எனப்படக்கூடிய வார்த்தை, இன்று நம்முடைய வாழ்வுக்கு மிகவும் பொருளுள்ள ஒரு வார்த்தை. நாம் அறிந்தும் நாம் அறியாமலும், நாம் தெரிந்தும் நாம் தெரியாமலும் நம் கடவுள் பல்வேறு நிலைகளிலே, பல்வேறு காலகட்டங்களில், பல்வேறு சூழல்களில், பல்வேறு மனிதர்கள் மூலமாகவும் கடவுள் நமக்கு துணையாய் வருகிறார்.
எலியேசர் என்று மோசே தன்னுடைய வாழ்வில் கடவுளிடம் பெற்றுக்கொண்ட அந்த உதவியை மறக்காமல் தன்னுடைய மகனுக்கு அந்த பெயரிட்டாரே, இன்றும் நம்முடைய வாழ்வில் பல்வேறு எலியேசர்களை கடவுள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். கடவுள் நம்முடைய வாழ்விலும் பல்வேறு உதவிகளையும் நலன்களையும் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். எலியேசர் ஒரு மகன் மட்டுமல்ல, எலியேசர் என்ற பெயர் மோசேயினுடைய நன்றி உள்ளத்தை வெளிப்படுத்துகிறது. மோசேயினுடைய நம்பிக்கையை இங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறது. என் கடவுளே எனக்கு துணை என்ற ஒரு பெயரைத்தான் புதிய ஏற்பாட்டிலே லாசர் எனப்படுகிற அந்த பெயரும் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இந்த லாசருடைய மூல சொல் கூட எலியேசர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எலியேசராக லாசராக அடிப்படையில் நம் கடவுளே நமக்கு இருக்கிறார். அந்த கடவுளே நமக்கு துணை. அந்த கடவுளே துணையாளராக மட்டுமல்ல, நம் வாழ்வுக்கு பல்வேறு துணைவர்களையும் பல்வேறு துணையையும் அந்த கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் அந்த கடவுள் நம்பிக்கைக்குரியவர், அந்த கடவுள் நம்மீது அக்கறை கொண்டவர், அந்த கடவுள் வாழ்வின் கடவுள், உயிருள்ள கடவுள், நம்மை வாழ்விக்கும் கடவுள். VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.